ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அனைத்து பிராப்திகளையும் நிறைந்து கவலையற்ற ராஜ்யத்தின் கவலையற்ற சக்கரவர்த்தி ஆகுங்கள் என்ற தலைப்பில் இன்று BAPDADA என்ன கூறுகிறார் என்று பார்ப்போம். பிராமண உலகத்தில் சர்வ சம்பந்தங்கள் பாபாவுடன் அழிவற்றதாக இருக்கிறது என்றால் துக்கத்தின் அலை எப்படி ஏற்படும்? சொத்தில் கூட அனைத்தில் பொக்கிஷங்கள் அல்லது அனைத்து சம்பத்தியின் சிரேஷ்ட கஜானா ஞான செல்வமாகும். இதன் மூலம் அனைத்து செல்வங்களிலும் பிராப்திகளும் தானாகவே ஏற்பட்டு விடுகிறது. சம்பத்தி சம்பந்தம் அனைத்தும் பிராப்தியாக ஆகி உள்ளது என்றால் கவலையற்ற மகாராஜாக்கள் ஆவார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் கட்டுப்படுத்தும் சக்தியை அதிகரியுங்கள் என்ற தலைப்பில் பாபா பாடம் கூறுகிறார். இந்த நிலையின் மூலம் சேவையும் வேகமாக நடைபெறும். ஏன்? ஒரே நேரத்தில் மனம் சக்திசாலி, வார்த்தை சக்திசாலி, சம்பந்தம், தொடர்பு, நடத்தை மற்றும் முகம் சக்திசாலி. ஒரே நேரத்தில் மூன்று சேவையும் மிக வேகமாக ரிசல்ட் வெளிப்படுத்தும். இந்த சாதனையின் மூலம் சேவை குறைந்துவிடும் என்று நினைக்காதீர்கள், கிடையாது. எளிதாக வெற்றியின் அனுபவம் ஏற்படும். மேலும் சேவைக்கு யாரெல்லாம் நிமித்தமாக இருக்கிறார்களோ குழுவாக இப்படிப்பட்ட நிலை உருவாக்கும் போது உழைப்பு குறையும், ஆனால் வெற்றி அதிகம் ஏற்படும். ஆகையால் கட்டுப்படுத்தும் சக்தியை விசேஷமாக அதிகப்படுத்துங்கள். சங்கல்பம், நேரம், சம்ஸ்காரம் அனைத்தும் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். BAPDADA பலமுறை கூறியிருக்கின்றார், நீங்கள் அனைவரும் ராஜாக்கள். எப்போது வேண்டுமோ, எப்படி வேண்டுமோ, எங்கு வேண்டுமோ, எவ்வளவு காலம் வேண்டுமோ அவ்வாறு மனம் புத்தியை சட்டம் மற்றும் ஒழுங்கில் வைத்திருக்க வேண்டும். செய்யக்கூடாது என்று நீங்கள் கூறுகிறீர்கள், ஆனாலும் நடந்து கொண்டிருக்கிறது, நடைபெற்று கொண்டிருக்கிறது எனில் இது சட்டம் மற்றும் ஒழுங்கில் இல்லை. எனவே சுயர் சுவராஜ்ய அதிகாரிகள் தனது ராஜ்யத்தை சதா பிரத்யட்ச சுரூபத்தில் கொண்டு வாருங்கள். கொண்டு வர வேண்டும் அல்லவா? கொண்டு வருகிறீர்கள். ஆனால் BAPDADA கூறியிருக்கிறார் அல்லவா, சதா என்ற வார்த்தையை சேர்த்து கொள்ளுங்கள். BAPDADA இப்பொழுது கடைசியாக வருவார். இப்போது ஒரே ஒரு முறைதான் பாக்கி இருக்கிறது. அடுத்த முறையின் போது ரிசல்ட் கேட்கிற பதினைந்து நாட்கள் இருக்கும் அல்லவா? பதினைந்து நாட்களில் ஏதாவது செய்து காட்டுவீர்கள் இல்லையா கேட்கின்றார். ஆகவே கட்டுப்படுத்தும் சக்தியை நாம் இப்பொழுது அதிகரிக்க வேண்டும் என BAPDADA விரும்புகின்றார். அதனை செய்வோம். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகின்றார், சதா தந்தையின் துணையை அனுபவம் செய்யுங்கள் என்று. அந்த கருத்தை பற்றி விளக்கமாக அவர் கூறுகிறார். என்னவென்று பார்ப்போம். தந்தையின் துணையின் அனுபவம், அதாவது இணைந்த ரூபத்தின் அனுபவத்தை வெளிப்படுத்துங்கள். தந்தை என்னுடையவர்தான், என் கூடவே தான் இருக்கிறார் என்று இருந்து விடாதீர்கள். துணையின் அனுபவத்தை நடைமுறையில் வெளிப்படுத்துங்கள். ஆக இது மாயாவின் யுத்தம். யுத்தம் செய்யாது தோல்வி அடைந்துவிடும். இது மாயாவின் தோல்வியாகும், யுத்தம் அல்ல. பயப்படாமல் இருந்தால் போதும். ஏன் நடந்தது, எதற்காக நடந்தது, தைரியமாக இருங்கள். தந்தையின் துணையை நினைவில் வையுங்கள். அந்த தந்தையின் துணையின் துணை இருக்கிறதா என்று சோதியுங்கள் தன்னைத்தான். துணையின் அனுபவம் மெர்ஜ் ரூபத்தில் கிடையாது தானே. தந்தை துணையாக இருக்கிறார் என்ற ஞானம் இருக்கிறது. ஞானத்தின் கூடவே தந்தையின் சக்தி என்ன? சர்வசக்திவானின் தந்தையை அவருடைய சக்தியை வெளிப்படுத்தும் ரூபத்தின் அனுபவம் செய்யுங்கள். இதைத்தான் தந்தையின் துணையின் அனுபவம் செய்வது என்று பெயர். சோம்பலானவர்களாக ஆகிவிடாதீர்கள். தந்தை தவிர வேறு யாரும் இல்லை. தந்தை மட்டும் நான் என்று தான் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அவரது சக்தி இருக்காதா? பரமாத்மா எங்கும் நிறைந்திருக்கிறார் எனில் பரமாத்மா குணங்கள் அனுபவமாக வேண்டும், தென்பட வேண்டும் என்று நீங்கள் உலகத்திற்கு கூறுகிறீர்கள். BAPDADA வும் உங்களிடம் கேட்கிறார். உங்களுடன் தந்தை இருக்கிறார், இணைந்த ரூபத்தில் இருக்கின்றார் என்றால் ஒவ்வொரு காரியத்திலும் சக்தியின் அனுபவம் ஏற்படுகிறதா? மற்றவர்களுக்கும் அனுபவம் ஆகிறதா? என்ன நினைக்கிறீர்கள்? இரட்டை அயல் நாட்டில் என்ன நினைக்கிறீர்கள்? சக்தி இருக்கிறதா? சதா இருக்கிறதா? முதலில் கேள்விக்கு அனைவரும் ஆம் என்று கூறிவிடுகிறீர்கள். சதா இருக்கிறதா என்று இரண்டாவது கேள்வி கேட்கும்போது யோசிக்க ஆரம்பித்து விடுகிறீர்கள். ஆக அகண்ட ஆகவில்லை அல்லவா? நீங்கள் என்ன சவால் செய்தீர்கள்? அகண்ட ராஜ்யம் செய்து கொண்டிருக்கிறீர்களா அல்லது கண்டமாகக்கூடிய ராஜ்யம் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறீர்களா? என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அகண்ட ராஜ்யம் அல்லவா? ஆசிரியர் கூறுங்கள், அகண்ட ராஜ்யம் தானே. எனவே இப்போது சோதனை செய்யுங்கள். அகண்ட சுவராஜ்யம் இருக்கிறதா? ராஜ்யம் என்றால் சதாகால பிராப்தியா அல்லது இடையிடையே துண்டிக்கப்பட்டாலும் பரவாயில்லையா? இதை விரும்புகிறீர்களா? பெறுவதில் சதா வேண்டும், ஆனால் முயற்சி செய்வதில் அவ்வப்பொழுது என்று இருக்கிறது. அப்படித்தானே? தனது வாழ்க்கை என்ற அகாராதியிலிருந்து சில சமயம் என்ற சில விஷயங்கள் என்ற வார்த்தையை நீக்கிவிடுங்கள் என்று தந்தை கூறியிருக்கிறார். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். தலைப்பு: கர்மாதி நிலை அடைவதற்கு கட்டுப்படுத்தும் சக்தியை அதிகப்படுத்துங்கள், மேலும் சுயராஜ்ய அதிகாரியாகுங்கள். பாடம்: இன்று BAPDADA நாலாபுறங்களிலும் உள்ள தனது ராஜகுமாரன் அன்பான குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். பரமாத்மாவின் வளர்ப்பு அல்லது பரமாத்மாவின் இந்த அன்பு மிக குறைந்த குழந்தைகளுக்குத்தான் பிராப்தியாக கிடைக்கிறது. மிக சிலர் மட்டுமே இந்த பாக்கியத்திற்கு அதிகாரி ஆகின்றனர். இப்படிப்பட்ட பாக்கியசாலி குழந்தைகளை பார்த்து BAPDADA வும் மகிழ்ச்சி அடைகின்றார். ராஜகுமாரன் என்றால் ராஜா குழந்தை. ஆக தன்னை ராஜா என்று புரிந்து கொள்கிறீர்களா? பெயரே ராஜயோகி. ராஜயோகி என்றால் ராஜா குழந்தை. நிகழ்காலத்திலும் ராஜாவாக இருக்கிறீர்கள், எதிர்காலத்திலும் ராஜாவாக ஆவீர்கள். தனது இரட்டை ராஜ்ய பதவியை அனுபவம் செய்கிறீர்கள் தானே? நான் ராஜாவாக இருக்கிறேனா என்று தன்னை பாருங்கள். சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கிறேனா? ஒவ்வொரு ராஜ்ய வேலைக்காரர்கள் உங்களது கட்டளைப்படி காரியம் செய்து கொண்டிருக்கிறதா? ராஜாவின் சிறப்பு அம்சம் என்ன என்பதை அறிவீர்கள் தானே? ஆளுமை சக்தி மற்றும் கட்டுப்படுத்தும் சக்தி இரண்டு சக்திகளிலும் உங்களிடம் இருக்கிறதா? ராஜ்ய வேலைக்காரர்கள் சதா கட்டுப்பாட்டுடன் நடந்து கொண்டிருக்கிறதா என்று தன்னை கேளுங்கள். இன்று BAPDADA குழந்தைகளின் கட்டுப்படுத்தும் சக்தி மற்றும் ஆளும் சக்தியை சோதித்து கொண்டிருந்தார். என்ன பார்த்திருப்பார் என்று கூறுங்கள். ஒவ்வொருவரும் அறிவீர்கள். இன்னமும் கூட அகண்ட ராஜ்ய அதிகாரிகளாக அனைவரும் ஆகவில்லை என்பதை BAPDADA பார்த்தார். அகண்ட இடையில் இடையிடையில் கண்டமாகி விடுகிறது. ஏன்? சுயராஜ்யம் என்பது மாறி பிறகு பிற ராஜ்ய கண்டம் செய்து விடுகிறது. பிற ராஜ்யத்தின் அடையாளம் இந்த கர்மேந்திரியங்களுக்கு அடிமையாகி விடுகின்றீர்கள் என்று அர்த்தம். மாயா ராஜ்யத்தின் பிரபாவம் என்றால் மற்றவர்களை அடிமையாக்குவதாகும். நிகழ்காலத்தில் மைனாரிட்டி சரியாக இருக்கிறீர்கள், ஆனால் மெஜாரிட்டி நிகழ்காலத்தில் மாயாவின் விசேஷ பிரபாவத்தில் வந்து விடுகிறீர்கள். இது மாயையின் யுத்தத்திற்கான ஒரு சாதனமாகும். அகண்ட ராஜ்யம் செய்து கொண்டிருக்கிறீர்களா அல்லது கண்டம் ஆகக்கூடிய ராஜ்யம் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறீர்களா? என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அகண்ட ராஜ்யம் அல்லவா? ஆசிரியர்கள் கூறுங்கள், அகண்ட ராஜ்யம் தானே. எனவே இப்போது சோதனை செய்யுங்கள். அகண்ட ஸ்வராஜ்யம் இருக்கிறதா என்று தன்னைத்தான் சோதனை செய்துங்கள். நிகழ்கால நேரத்தின் அனுசாரமாக தன் மீது ஒவ்வொரு கர்மேந்திரியத்தின் மீது, அதாவது சுயம் தன் மீது கட்டுப்படுத்தும் சக்தி எவ்வளவு இருக்க வேண்டுமோ அது குறை குறைவாக இருக்கிறது என்பதை BAPDADA பார்க்கின்றார். அதை இன்னும் அதிகரிக்க செய்ய வேண்டும். குழந்தைகளின் உரையாடல்களை கேட்டு BAPDADA புன்முறுவல் செய்கிறார். சக்திசாலியான நினைவு நான்கு மணி நேரம் இருப்பதிலே என்று குழந்தைகள் கூறுகின்றனர். எட்டு மணி நேரத்திலிருந்து நாலு மணி நேரமாக BAPDADA ஆக்கியிருந்தார். ஆனால் குழந்தைகள் இரண்டு மணி நேரம் நன்றாக இருக்கிறது என்று கூறுகின்றனர். ஆக கட்டுப்படுத்தும் சக்தி வந்திருக்கிறதா? கட்டுப்படுத்தும் சக்தியை தாரணை செய்தீர்கள் என்றால் தனித்தனி சம்ஸ்காரங்களில் நேரம் பயன்படுத்த வேண்டியிருக்காது. யோசிக்கக்கூடாது, செய்யக்கூடாது, பேசக்கூடாது. நிறுத்து என்றதும் நிறுத்திவிட வேண்டும். இது கர்மாதீத் நிலை அடைவதற்கான விதி. கர்மாதீத் நிலை அடைய வேண்டும் அல்லவா? BAPDADA கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் அனைவருமே BAPDADA கூறியிருக்கின்றார், சதா என்ற வார்த்தையை சேர்த்துக் கொள்ளுங்கள். BAPDADA இப்போது கடைசியாக வருவார். இப்போது ஒரே ஒரு முறை பாக்கி இருக்கிறது. அடுத்த முறையின் போது ரிசல்ட் கேட்பார். நல்லது. வரதானம், தடை செய்பவர்களை ஆசிரியர் என்று புரிந்து கொண்டு அவர்களிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்ளக்கூடிய அனுபவி மூர்த்தி ஆகுக. ஸ்லோகன், புகார்களின் கோப்பு, அதாவது ஃபைலை அழித்து நல்லவர்களாக மற்றும் செம்மையானவர்களாக ஆகுங்கள். ஓம் சாந்தி.
மதுபன்னில் இருக்கும் பொழுது காற்றாய் மிதக்கிறேனே. மதுபன்னில் இருக்கும் பொழுது காற்றாய் மிதக்கிறேனே. மாறாத மனதை மாற்றும், மாறாத மனதை மாற்றும் மந்திரவாதி வாழும் பூமி. மதுபன்னில் இருக்கும் பொழுது குடிசையில் வந்து இருந்தாய் நீ, குழந்தைக்கே அனைத்தும் தந்தாய் நீ. குடிசையில் வந்து இருந்தாய் நீ, குழந்தைக்கே அனைத்தும் தந்தாய் நீ. உன் குடிலில் அமர்ந்த பொழுது என் பிறவி பயனை அடைந்தே. உன் குடிலில் அமர்ந்த பொழுது என் பிறவி பயனை அடைந்தே. அழியாத அகந்தை அழிக்கும், அழியாத அகந்தையை அழிக்கும் ஆண்டவர் வாழும் இந்த பூமி மதுபனில் இருக்கும் பொழுது. விஸ்வசாந்தியின் ஸ்தம்பம் அருகே நான் சாந்தமாய் அமர்ந்திருந்தார். விஸ்வசாந்தியின் ஸ்தம்பம் அருகே நான் சாந்தமாய் அமர்ந்திருந்தார். மனதிலேதோ மாற்றம் தணிந்தது எந்தன் சீற்றம். மனதிலேதோ மாற்றம் தணிந்தது எந்தன் சீற்றம். என் பாவம் அனைத்தும் போக்கும், என் பாவம் அனைத்தும் போக்கும் புண்ணியவான் வாழும் பூமி மதுபனில் இருக்கும் பொழுது.
பூலோகம் ஓர் நாள் மாறி ஸ்வர்க்கமும் மண்ணில் வந்தால், பூலோகம் ஓர் நாள் மாறி ஸ்வர்க்கமும் மண்ணில் வந்தால், மதுபன்னை போலே இருக்கும் என்றே மனதும் உரைக்கும், மதுபன்னை போலே இருக்கும் என்றே மனதும் உரைக்கும், வற்றாமல் வாரி வழங்கும், வற்றாமல் வாரி வழங்கும் பெரும் வள்ளல் வாழும் பூமி. மதுபன்னில் இருக்கும் பொழுது காற்றாய் மிதக்கிறேனே, மாறாத மனதை மாற்றும் மந்திரவாதி வாழும் பூமி. மதுபன்னில் இருக்கும் பொழுது, இருக்கும் பொழுது, இருக்கும் பொழுது.